இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி பூச்சி தொல்லை இருந்துச்சுன்னா அதை எப்படி சில நிமிடங்கள்லயே ரொம்ப ஈஸியா சரி பண்றதுன்னு பாத்துரலாம். அதே மாதிரி தரையில உரசுற இந்த மாதிரி கதவை வீட்டுல இருக்க பெண்களை எப்படி சரி செய்யறதுன்னு பாத்துரலாம். பெரும்பாலும் இரவு நேரங்கள்ல இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள் வரும். இந்த மாதிரி பூச்சி தொல்லைகளை எப்படி ஈஸியா சரி செய்வதுன்னு இப்போ உள்ள 2K கிட்ஸ்க்கு பெரும்பாலும் தெரியாது. ஆனா 90s kids காலகட்டத்துல இந்த பூச்சி தொல்லையை ரொம்ப ஈஸியா சரி செய்ய ஒரு மெத்தட் பண்ணுவாங்க. அது எப்படின்னு இப்ப பாத்துரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பேப்பர் ஒண்ணு எடுத்துக்கிடுவாங்க. அந்த பேப்பரோட ஒரு முனையில சின்னதா ஓட்டை போட்டு நூலை வச்சு கெட்டிக்கிடுவாங்க. அடுத்தது அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் ஒண்ணு எடுத்து அதுல இந்த பேப்பரை வச்சு அந்த பேப்பர் மேல எண்ணெயை ஃபுல்லா அப்ளை பண்ணிடுவாங்க. அதாவது இந்த மாதிரி ரெண்டு பக்கமே எண்ணெயை தேய்ச்சிருவாங்க. அடுத்தது அந்த பேப்பரை லைட் எரியுத பக்கம் கெட்டி தொங்க விட்டுருவாங்க. இந்த மாதிரி பூச்சி தொல்லை இருக்கிற இடத்துல எண்ணெய் தடவன பேப்பரை கெட்டி தொங்க விட்டா இந்த மாதிரி தான் ஆகும். இப்ப நீங்க பார்த்தாலே தெரியும், ஒரு பூச்சையும் பார்க்க முடியல, எல்லாமே அந்த பேப்பர்ல தான் ஒட்டிட்டு இருக்கு. அந்த காலத்துல இரவு நேரங்கள்ல நடக்கிற விழாக்கள் நிகழ்ச்சிகள்ல பூச்சி தொல்லைகள் வராம இருக்க இந்த மெத்தடை தான் பயன்படுத்துவாங்க. இந்த பூச்சி கூட நமக்கு பயனுள்ளதாக தான் மாறப்போகுது. அதனால அந்த பேப்பரை நம்ம கலட்டிடலாம். அப்படியே அந்த பூச்சை கொண்டு போய் கோழி கூட்டுக்குள்ள போட்டோம்னா கோழிக்கு ரொம்ப ருசியுள்ள உணவா மாறிடும். இப்ப அடுத்ததா தரையில உரசுற இந்த மாதிரி கதவை வீட்டுல இருக்க பெண்களை எப்படி சரி செய்யறதுன்னு பாத்திரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் உரசுற இடத்துல இருந்து கதவை கொஞ்சமா தள்ளி வச்சு ஷார்ப்பா இருக்க கட்டைய கதவோட அடிப்பகுதியில கொஞ்சமா அடிச்சிருங்க. இப்ப நம்ம கிட்ட சின்னதா ஒரு உளி இருக்கு, அதை கதவோட அடிப்பகுதியில அடிச்சு கதவை கொஞ்சமா தூக்கிடலாம். இப்ப அந்த உளியையும் சூப்பரா அடிச்சாச்சு. அதே மாதிரி கதவையும் கொஞ்சமா தூக்கியாச்சு. அடுத்ததா கதவுல ஸ்க்ரூ மாட்டிருக்கிற பகுதி பக்கம் வந்துருங்க. அதுல எல்லா ஸ்க்ரூவும் டைட்டா இருக்கான்னு பாருங்க. இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா ஸ்க்ரூவுமே டைட்டா தான் இருக்கு. அடுத்ததா நிலையில மாட்டிருக்கிற ஸ்க்ரூ டைட்டா இருக்கான்னு பாத்திரலாம். இப்ப பாருங்க, பார்த்தாலே தெரியுது ஸ்க்ரூ லூசா தான் இருக்கு. அதனால இந்த ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடலாம். இதை பெண்களும் ஈஸியா டைட் பண்ணலாம். அது எப்படின்னா, ஸ்க்ரூ டிரைவர்ல கீழ் பகுதியில ஒரு கையும் மேல் பகுதியில ஒரு கையும் பிடிச்சு உங்க உடம்போட சேர்த்து ப்ரெஷர் கொடுத்து திருக்கிருங்க. இப்போ கீழ் பகுதியில உள்ள ஸ்க்ரூ பாத்தீங்கன்னா எவ்வளவு சுத்தினாலும் திருங்கிக்கிட்டே இருக்கு. அதனால அந்த ஸ்க்ரூவை கலட்டிடலாம். இப்போ இதே நீளம் கொண்ட தடிமன் மட்டும் கொஞ்சம் பெருசா உள்ள வேற ஒரு ஸ்க்ரூ இருந்தா இதுல மாட்டிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான சின்ன ஒரு கட்டையை வச்சு கொஞ்சமா அடிச்சு ஸ்க்ரூவை வச்சு மாட்டிடலாம். இப்போ மேல் பகுதியில ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழ் பகுதியிலையும் ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடலாம். இப்போ எல்லா ஸ்க்ரூவையும் நல்லாவே டைட் பண்ணியாச்சு. அடுத்ததா கீழே மாட்டியிருக்க உளியை எடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்க்ரூவை டைட் பண்ணதும் மாட்டி வச்சிருக்க உளி கொஞ்சமா லூஸ் ஆயிருச்சு. இப்ப பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் கூட தரையில உரசல. அடியிலேயே எவ்வளவு கேப் இருக்குன்னு பாருங்க. அதாவது இந்த ஸ்க்ரூ கொஞ்சமா லூஸ் ஆனதுனால இந்த கதவு கொஞ்சமா கீழ் நோக்கி போயிட்டு அதனாலதான் கீழே தரையில கதவு உரசி இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட முக்கிய காரணம் சின்ன பிள்ளைங்க அந்த கதவை பிடிச்சு தொங்குறதுனாலதான்.